வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் மற்றுமொரு புதைகுழி, வெளிவரும் அதிர்ச்சி தகவல். சுவிட்சர்லாந்திலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அவசர அழைப்பு. திருகோணமலையில் பேரெழுச்சி கண்ட கையெழுத்து போராட்டம். அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக இந்தியாவிலிருந்து வந்த விடுதலை நீர். சிவப்பு நிற தலைப்பட்டிகளுடன் போராட்டத்தில் இறங்கிய மக்கள். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக வலுக்கும் எதிர்ப்பு. பிரேக் செயலிழந்ததாக கத்திய சாரதி, விபத்தில் தப்பியவரின் அதிர்ச்சி வாக்குமூலம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்திய பிரஜை கைது. 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, நால்வர் படுகாயம். மன்னாரில் ஐஸ் போதைப்பொருள் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. ஆப்கானிஸ்தானில் மீண்டும் நிலநடுக்கம், உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழியை விடவும் யாழ்ப்பாணம் மணியந்தோட்ட பகுதியிலும் ஒரு மனித புதைகுழி உள்ளதாக மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி வழக்கில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழியை விடவும் யாழ்ப்பாணம் மணியம் தோட்டம் பகுதியிலும் ஒரு மனித புதைகுழி உள்ளதாக மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி வழக்கில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இவ்வாறு செம்மணி மனித புதைகுழியை வெளிக்கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்றிய கிருபாகரன் தெரிவித்துள்ளார். அரியாலை மனித புதைகுழி என்பது சோமரத்ன ராஜபக்ஷவிற்கு மட்டுமல்ல, அரியாலையில் வாழும் மக்களுக்கும் தெரிந்ததே. இவ்வாறான மனித புதைகுழிகள் எங்கே உள்ளது என பார்த்தால் இராணுவத்தின் மண் அணை செல்கின்ற காவலரண்களுக்கு அருகிலும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள இராணுவ முகாம்கள் மற்றும் சோதனை சாவடிகள் சதுப்பு நிலங்களிலும் காணப்படுகின்றன. அரியாலை புங்கங்குளம் பகுதியில் இருந்த இராணுவ முகாமில் கூட மனித புதைகுழி இருந்திருக்கலாம் என்ற பரவலான கருத்து உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு சுவிட்சர்லாந்து தூதரகம் அழைப்பொன்றை விடுத்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு சுவிட்சர்லாந்து தூதரகம் அழைப்பொன்றை விடுத்துள்ளது. இலங்கை சுவிட்சர்லாந்து 70வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இடம்பெறும் ஆய்வு மாநாட்டில் கலந்து கொள்ளவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வானது 2025 இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெறவுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 14ஆம் திகதி குறித்த மாநாடு முன்னெடுக்கப்படவுள்ளது. தூதரகம் விடுத்துள்ள அழைப்பில் இலங்கையில் புதிய அரசியலமைப்பு மாற்றம் நிகழவுள்ள நிலையில் இலங்கை அரசியல்வாதிகள் சுவிஸ் அரசியல் அமைப்பு பற்றிய ஆழமான நேரடி நுண்ணறிவுகளை பெறவும் மற்றும் அர்த்தமுள்ள பரிமாற்றங்களில் ஈடுபடவும் இது ஒரு வாய்ப்பை வழங்கும் என தூதரக அழைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த சுமார் 13 tamil நாடாளுமன்ற உறுப்பினர்களில் குறித்த மாநாட்டில் ஒரே ஒரு tamil நாடாளுமன்ற உறுப்பினராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் மாபெரும் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் மாபெரும் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று திருகோணமலை சிவன் கோயிலடி முன்றலில் இடம்பெற்றுள்ளது. அனைத்து கட்சிகளின் சார்பில் யாழ் செம்மணியிலும் ஏனைய பிரதேசங்களிலும் இடம்பெற்ற மனித படுகொலைகளுக்கு நீதி வேண்டி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு பெருமளவான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வயதான மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் கட்சி அங்கத்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டு கிருசாந்தி குமாரசாமி போன்ற மாணவிக்காகவும் அவரை போல் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி மக்களுக்காகவும் நீதி வேண்டி தமது ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இன்று மாலை வெருகல் மற்றும் அன்பு வழிபுரத்திலும் இந்த கையெழுத்து பெறும் நீதி கோரிய போராட்டம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சிறையில் வாடும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி விடுதலை நீர் சேகரிக்கும் வேலை திட்டம் தமிழர் தாயக பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
சிறையில் வாடும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி விடுதலை நீர் சேகரிக்கும் வேலை திட்டம் தமிழர் தாயக பகுதிகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதற்கமைய தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு பகுதிகளில் கடந்த நாட்களில் விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டதை அடுத்து இந்த வேலை திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. அந்த வகையில் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு வலு சேர்க்கும் முகமாக புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் இந்த விடுதலை நீர் சேகரிப்பு இடம்பெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் காசி உட்பட இந்தியாவின் பல தீர்த்தங்களில் இருந்து புனித நீரானது எடுத்து வரப்பட்டு விடுதலை நீர் சேகரிப்பு பானையில் சேமிக்கப்பட்டது. இந்த விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வானது நல்லூரில் அமைந்துள்ள சிவகுரு ஆதீனத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் தவத்திரு வேலன் சுவாமிகள், காணாமல் ஆக்கப்பட்டோரது சங்கத்தினர், அரசியல் கைதிகளின் உறவுகள், குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர், தென்னிந்தியாவில் இருந்து வருகை தந்த உறவுகள், யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
காற்றாலை அமைப்பதற்கு எதிராக மன்னார் மாவட்ட மக்கள் 35வது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
காற்றாலை அமைப்பதற்கு எதிராக மன்னார் மாவட்ட மக்கள் 35வது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் ஒன்று திரண்ட நூற்றுக்கணக்கான மக்கள் காற்றாலை மற்றும் கனியமணல் போன்ற அழிவு திட்டங்கள் மன்னார் மாவட்டத்திற்குள் இனியும் வேண்டாம் என்று ஒருமித்த குரலுடன் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் ஜோசவாஸ் கிராமத்தை சேர்ந்த மக்களும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சிவப்பு நிற தலைப்பட்டிகளை அணிந்து பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக திணிக்கப்படும் குறித்த செயற்திட்டங்களுக்கு எதிராக தமது அதிருப்தியினையும் வெளியிட்டிருந்தனர்.
அதே நேரம் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக வவுனியா வேப்பங்குள கிராம மக்களும் அவர்களுடன் வேப்பங்குள பங்கு தந்தை மற்றும் அருட்சகோதரிகளும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் இருந்து பேருந்து விழுவதற்கு முன்பு அதன் பிரேக் செயலிழந்ததாக சாரதி கத்தியதாகவும் அப்போது பயணிகள் அனைவரும் சிரித்ததாகவும் பேருந்தில் பயணித்த பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
எல்ல வெள்ளவாய பள்ளத்தாக்கில் இருந்து பேருந்து விழுவதற்கு முன்னர் அதன் பிரேக் செயலிழந்ததாக சாரதி கத்தியதாகவும் அப்போது பயணிகள் அனைவரும் சிரித்ததாகவும் பேருந்தில் பயணித்த பயணி ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் விபத்து தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் பேருந்து விழுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்னர் பிரேக் செயலிழந்து விட்டதாக சாரதி தெரிவித்துள்ளார். அப்போது நடத்துனர் உட்பட பயணிகள் அனைவரும் சிரித்தனர். சில பயணிகள் சாரதியை பார்த்து பொய் கூற வேண்டாம் எனவும் கூறினர். அதனை அடுத்து உண்மையில் பிரேக் செயலிழந்ததை பயணிகள் உணர்ந்து கொண்டனர். எதிரே வந்த வாகனத்துடன் மோதியே பேருந்து கீழே விழுந்தது. அதன் பின்னர் நான் இறந்து விடுவேன் என நினைத்தேன். வைத்தியசாலையில் கண்விழிக்கும் போதே உயிருடன் இருப்பதை உணர்ந்து கொண்டேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எனக்கு சுயநினைவு இருக்கவில்லை. அதன் பின்னர் ஒரு குழந்தை கத்தும் சத்தத்தை கேட்டே பின்னரே சுயநினைவு வந்தது என தெரிவித்துள்ளார். நேற்று இரவு சுமார் 9 மணியளவில் எல்ல வெள்ளவாய சாலையில் மகவாங்குவுக்கு அருகே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. வெள்ளவாயவை நோக்கி சென்றிருந்த சுற்றுலா பேருந்தொன்றை எதிரே வந்த ஜீப் வாகனம் மோதியதில் பேருந்து சாலையோரத்தில் அமைக்கப்பட்டிருந்த இரும்பு வேலியில் மோதி சுமார் 1000 அடி ஆழமுள்ள பள்ளத்தாக்கினுள் விழுந்துள்ளது. விபத்தில் 9 பெண்களும் 6 ஆண்களும் என மொத்தமாக 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 5 பெண்கள், 6 ஆண்கள், 3 சிறுவர்கள், 2 சிறுமிகள் என 16 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் தியத்தலவ, பண்டாரவல மற்றும் பதுளை வைத்தியசாலைகளில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்துக்கு தொடர்புடைய ஜீப் சாரதி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்லா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பிலேயே குறித்த நபர் சிக்கியுள்ளார். குறித்த சந்தேக நபர் இன்று காலை சுமார் 7:45 மணியளவில் ஏர் இந்தியா விமானம் AI 277 மூலம் இலங்கையை வந்தடைந்துள்ளார். இதன்போது பறிமுதல் செய்யப்பட்ட குஷ் போதைப் பொருளின் மொத்த எடை 10.75 கிலோகிராம் எனவும் அதன் மொத்த மதிப்பு 150 மில்லியன் ரூபாய் என்றும் சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி விமான நிலைய சுங்க வளாகத்தில் சமீபத்தில் நிறுவப்பட்ட அதிநவீன ஸ்கேனரை பயன்படுத்தியே இந்த போதைப்பொருள் அனுப்பப்பட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியதில் 4 காயமடைந்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாங்குளம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியதில் 4 காயமடைந்துள்ளனர். இன்று அதிகாலை A9 வீதியின் பனிக்கன்குளம் பகுதியில் குறித்த விபத்தானது ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தானது டிப்பர் வாகனத்திற்கு பின்னால் வந்த பார ஊர்தி டிப்பருடன் மோதிய அதே நேரத்தில் பின்னால் வந்த ஹயஸ் வாகனம் பார ஊர்தியுடன் மோதியதில் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 4 பேர் காயமடைந்துள்ளதுடன் விபத்து தொடர்பில் மாங்குளம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னாரில் ஐஸ் போதைப் பொருள் குற்றவாளி ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் ஐஸ் போதைப்பொருள் குற்றவாளி ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேசத்தில் 2023ஆம் ஆண்டு கால பகுதியில் 11 கிராம் தூய நிறையுடைய ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவருக்கே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி திரு மிகால் தலைமையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குற்றத்தின் பாரதூர தன்மையை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு எதிராக குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எதிரி தரப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி URD சில்வாவுடன் சட்டத்தரணி ஹுனைஸ் பாரூக் ஆகியோர் ஆஜராகியிருந்தனர். வழக்கு தொடுநர் தரப்பில் சட்டமா அதிபர் சார்பில் அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுஷன் ஆஜராகியிருந்தார். வழக்கு தொடுநர் தரப்பில் வழக்கு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது.
இனி சர்வதேச செய்திகள். ஆப்கானிஸ்தானின் தொலைதூர தென்கிழக்கு பகுதியில் நேற்று இரவு 5.6 மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஆப்கானிஸ்தானின் தொலைதூர தென்கிழக்கு பகுதியில் நேற்றைய தினம் இரவு 5.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 6 நாட்களில் மூன்றாவது நிலநடுக்கமாக இது ஏற்பட்டுள்ளது. முதல் நிலநடுக்கத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்ற நிலையில் குறித்த நிலநடுக்கம் அந்த நாட்டு நேரப்படி 8:56 அளவில் பதிவாகியுள்ளது. இதனால் நங்கர்ஹார் மற்றும் குனார் மாகாணங்களில் உள்ள மக்கள் அச்சத்தில் இருப்பதுடன் அந்த பகுதியிலிருந்து வெளியேறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை இரவு ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் கிடைக்கவில்லை. இருப்பினும் காயமடைந்த சுமார் 17 பேர் குனார் மாகாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 2205 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 3640 பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.